Retort pouch packing machine. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு குக்குடு ப்ராடக்ட், அதாவது பிரியாணியாக இருக்கலாம், அல்லது ஒரு பிரியாணி மசாலாவாக இருக்கலாம், அல்லது ஒரு கீரை கூட்டாக இருக்கலாம், வாழைத்தண்டு கூட்டாக இருக்கலாம். ரிட்டார்ட் பவுச் மெஷினில் அதை வச்சு நம்ம ப்ராசஸ் பண்ணும் பொழுது மூன்று மாதத்தில் இருந்து ஆறு மாத காலம் வரைக்கும் கெடாமல் வைத்திருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதோட யூனிக்னஸ்ஸு. இப்போ தயார் பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வைக்க முடியும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதில் ரெஃப்ரிஜரேஷன் வேண்டியதில்லை அப்படிங்கிறது ஒரு அட்வான்டேஜ். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஸ்டார்ட் அப்ஸ்க்கெல்லாம் இது வந்து பெருமளவில் உதவி புரியும்.
மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்பத்துறையின் கீழ் நிதி பிரயாஸ் திட்டம் கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் செயல்படுத்தப்படுகிறது. வேளாண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்க ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் மூன்று விதமான ஆய்வகங்கள் இங்கு நிறுவப்பட்டுள்ளன. ஐஐடி போன்ற பெரிய கல்வி நிறுவனங்களில் மட்டுமே உள்ள three D printer, bio printer, P C B milling உள்ளிட்ட இருபத்தி நான்கு வகையான இயந்திரங்கள் இங்கு நிறுவப்பட்டுள்ளன. மிக முக்கியமாக ரிட்டார்ட் பவுச் பேக்கேஜிங் இயந்திரம் நிறுவப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு நாற்பது லட்சம். இந்த இயந்திரத்தில் கீரை கூட்டு முதல் பிரியாணி வரை எந்த உணவையும் பதப்படுத்தலாம். அதிநவீன தொழில்நுட்பத்தில் பேக்கிங்கை சூடுபடுத்தி உடனடியாக குளிரச் செய்து அந்த உணவுப் பொருளை மூன்று முதல் ஏழு மாதங்கள் வரை கெடாமல் பாதுகாக்கிறது இந்த தொழில்நுட்பம். மசாலா முதல் சமைத்த உணவு வரை எதை வேண்டுமானாலும் பதனிடலாம். நீண்ட நாட்களுக்கு அதன் அசல் தன்மையோடு கெட்டுப்போகாமல் வைத்திருக்கும். ஹோட்டல் துறையில் இருப்பவர்கள், உணவுப் பொருள் ஏற்றுமதி செய்பவர்கள், வர்த்தக ரீதியிலான சமையல் தொழில் செய்வோர் என அனைத்து தரப்பினரும் இந்த இயந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
என்னுடைய பெயர் ஞானசம்பந்தம். நான் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துடைய தொழில்நுட்ப வணிக காப்பகத்துடைய மேனேஜிங் டைரக்டர் அண்ட் சிஇஓ ஆக பணிபுரிந்து வருகிறேன். இந்த தொழில்நுட்ப வணிக காப்பகமானது இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய முக்கிய நோக்கம் வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த தொழில் முனைவோர்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை கொடுப்பது. அந்த வாயிலாக நாங்கள் மத்திய அரசாங்கத்துடைய நிதி உதவியுடன் இந்த தொழில்நுட்ப வணிக காப்பகத்தை தொடங்கினோம். நாங்கள் மத்திய அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அக்ரி பிஸ்னஸ் இன்குபேட்டர். இதில் பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் இந்த Ministry of Agriculture and Farmers Welfare கூடிய ஆர்கேவிஒய் ரஃப்தார் ப்ரோக்ராமுடைய சென்டராக நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேட்ச் நம்ம முடிச்சிட்டோம். அதில் ஏராளமான ஸ்டார்ட் அப்ஸ் நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய Start Up India seed fund program நம்ம இங்கே வச்சுருக்கோம், சென்டர் வச்சுருக்கோம். அதுலேயும் நிறையா ஸ்டார்ட் அப்ஸ்க்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நிதி டிஎஸ்டியோடைய entrepreneur in residence E I R program மூலியமாக படித்த பட்டதாரிகளுக்கு தொழில் முனைவோர் ஆக்குவதற்கான பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அதில் கிட்டத்தட்ட மூன்று பேட்ச் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பேருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி டிஎஸ்டியுடைய நிதி பிரயாஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நம்ம சென்டர் இருக்குது. கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அந்த ஒரு ப்ரோக்ராமை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஸ்பைசஸ் இன்குபேஷன் சென்டர் அப்படிங்கிற ஒரு சென்டரும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த முக்கியமான இதை இந்த தகவல் வந்து பரிமாற்றம் வந்து இந்த டிஎஸ்டி நிதி பிரயாஸ் ப்ரோக்ராமை கொஞ்சம் நான் வந்து அதிகப்படியாக ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம மத்திய அரசாங்கத்துடைய Ministry of Science and Technology மூலியமாக அந்த நிதி டிஎஸ்டி உடைய பிரயாஸ் ப்ரோக்ராம், இது ஒரு யூனிக் ப்ரோக்ராம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அக்ரி யூனிவர்சிட்டிஸில் எங்கேயுமே வேறு எங்கும் இல்லாத ஒரு ப்ரோக்ராம் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப வணிக காப்பகத்தில் நம்ம அதை பெற்றிருக்கிறோம் என்பதை இந்த தருணத்தில் நான் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் என்ன யூனிக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு ஏழு கோடி ப்ராஜெக்ட். அது இதில் வந்து வருடந்தோறும் ஒரு பத்து தொழில் முனைவோர்களுக்கு நம்ம வந்து தலா பத்து லட்சம் மானியம் நம்மளால் வழங்க முடியும். அதுபோல் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான கருவிகள் இயந்திரங்களை வந்து நம்ம வந்து வாங்கி வச்சு அதில் வந்து ஒரு நிதி பிரயாஸ் ஷாலா, நிதி ஃபேப்ரிகேஷன் லேப் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போது நிறுவி இருக்கிறோம். இதை வந்து நம்மளுடைய மதிப்பிற்குரிய ஆக்டிங் வைஸ் சான்சலர் முனைவர் ஆர் தமிழ்வேந்தன் அவர்கள் திறந்து வைத்தார். இதில் வந்து மூணு பிரிவாக நம்ம அதை வச்சுருக்கிறோம். ஒன்று வந்து எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸுக்கு ஒரு தனி பிரிவாக வச்சுருக்கிறோம். இதில் மொத்தம் இருபத்தி நாலு எக்யூப்மெண்ட்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம் with the approval of D S T. இதில் எலக்ட்ரானிக் கருவிகளை வந்து தனியாக ஒரு பிரிவாக வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஒரு அக்ரி இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டார்ட் அப்போ ஒரு மாணவரோ ஐடியாவோடு வரும் பொழுது அந்த ஐடியாவை ஒரு டிசைனாக போட்டு அந்த டிசைனை வந்து ஒரு ப்ரோட்டோடைப் பண்ணி வெளியில் எடுக்கக்கூடிய ஒரு வசதி வந்து இதில் உண்டு. அதே மாதிரி இன்னொரு பிரிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மெஷின் ஷாப் அப்படின்னு சொல்லி ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் வந்து இந்த லேத் மெஷினுக்கு உண்டான ஒரு மூன்று நான்கு கருவிகளை வந்து அதில் வச்சுருக்கிறோம். இதுலேயும் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்போர்ட்லேயோ ஒரு லேமினேஷன் போர்ட்லேயோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் போர்ட்லேயோ கட் பண்ணி ஒரு இமேஜை வந்து வெளியில் எடுக்கக்கூடிய ஒரு வசதி வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய தொழில் முனைவோர்கள் வந்து இந்த உணவு சார்ந்த தொழிலில் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து உணவு சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த கண்டாமினன்ஸு, அதில் இருக்கக்கூடிய அந்த ஷெல்ஃப் லைஃப் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இதுக்கான சரியான தீர்வு வந்து இன்றைக்கி தொழில்நுட்பம் வந்து Retort pouch packing machine அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு தீர்வாக கருதப்படுகிறது. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ராடக்ட்டை வந்து ஃபினிஷ்டு ப்ராடக்ட், குக்குடு ப்ராடக்ட், அதாவது பிரியாணியாக இருக்கலாம், அல்லது ஒரு பிரியாணி மசாலாவாக இருக்கலாம், அல்லது ஒரு கீரை கூட்டாக இருக்கலாம், வாழைத்தண்டு கூட்டாக இருக்கலாம், எதை வேணாலும் நம்ம ஃப்ளேவர்டு மில்காக இருக்கலாம், எதை வேணாலும் நம்ம வந்து ஒரு அலுமினியம் பேக்கிங்கில் போட்டு அதை வந்து ஒரு Retort pouch machine அதை வச்சு நம்ம ப்ராசஸ் பண்ணும் பொழுது அந்த ப்ராடக்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று காலம் மூன்றா மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாத காலம் வரைக்கும் கெடாமல் வைத்திருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதோட யூனிக்னஸ்ஸு. இதில் இன்னொரு யூனிக்னஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உற்ப தயார் பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வைக்க முடியும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதில் ரெஃப்ரிஜரேஷன் வேண்டியதில்லை அப்படிங்கிறது ஒரு அட்வான்டேஜ். இது யாருக்கெல்லாம் உபயோகப்படும் அப்படின்னா, நம்ம பதன்படுத்தப்பட்ட உணவுகள், ப்ராசஸ்டு ஃபுட்ஸு தயாரித்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஸ்டார்ட் அப்ஸ்க்கெல்லாம் இது வந்து பெருமளவில் உதவி புரியும். ஏன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வெளிநாட்டில் போய் இறங்குவதற்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலம் ஆகிவிடும். அப்புறம் அங்கே வைக்கக்கூடிய ஷெல்ஃபில் வந்து மினிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் இருக்கும். அப்புறம் தான் அது சேல் ஆகும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மாதம் ஆறு மாத காலம் வந்து அது கெடாமல் வைத்திருக்கக்கூடிய தன்மை வந்து இந்த Retort பேட்ச் பவுக்கிங் மிஷினில் பண்ணும்போது கிடைக்கும் என்பது இது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக கருதப்படுகிறது. இப்போ இந்த நிதி பிரயாஸ் ஷாலா அல்லது நிதி பிரயாஸ் ஃபேப்ரிகேஷன் லேபில் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி நாலு எக்யூப்மெண்ட்ஸும் இப்போ வந்து ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் ஆகி இது வந்து நம்மளுடைய தொழில் முனைவோர்களுக்கும் மாணவர்களுக்கும் எல்லாத்துக்குமே வந்து இப்போ இது பயன்பாட்டிற்கு தயாராக உள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து எல்லாரும் வந்து பயன்படுத்தி இதை வந்து பயனடையும்படி நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஆறுநூற்றி அறுபது ஸ்டார்ட் அப்புக்கு மேலே போயிட்டோம் நம்ம சப்போர்ட் பண்ணுறது மெம்பர்ஸு. இதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, உணவு பதன்படுத்தும் துறையில் தான் மேஜராக இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப்ஸ்லாம் அதில் இருக்காங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல் மெஷினரி மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, ஃபுட் ப்ராசஸிங் மெஷினரி மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய வே விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள், அதாவது விதையில் ஆரம்பித்து உரம் எல்லாமே வந்து இடுபொருட்கள் தயாரிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துடைய பெரிய ஒரு தலைவலி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திட கழிவுகளை என்ன செய்வது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இதில் வந்து அக்ரிகல்ச்சர் வேஸ்ட் மட்டும் இல்லை, நம்மளுடைய ஃபுட்டு வேஸ்ட்டு, நம்மளுடைய இறைச்சி கழிவுகள், இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு மாற்று தீர்வாக தான் அந்த அதை எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஈவன் வேஸ்ட்டு ஃபுட்டு கூட பெட் ஃபீடாக மாற்றுறதுக்கான ஒரு டெக்னாலஜி இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய இறைச்சி கழிவுகள்லாம் பெட் ஃபீடாக மாற்றுறதுக்கான ஒரு டெக்னாலஜி இன்றைக்கி வந்திருக்கு. அதெல்லாம் கூட நம்ம ஸ்டார்ட் அப்ஸ் வந்து இன்றைக்கி அதை சரியான முறையில் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி புதிய தொழில்நுட்பம் அப்படின்னு பேசுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லா துறையிலையும் வந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து வேளாண் துறையிலையும் வந்துருச்சு. இதில் வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா வெர்டிக்கல் ஃபார்மிங் சிஸ்டம்ஸ் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதில் ஹைட்ரோஃபோனிக்ஸ், அக்வாஃபோனிக்ஸ், ஏரோஃபோனிக்ஸ் போன்ற சிஸ்டம்ஸ்லாம் இருக்குது. இதில் ஏஐ அண்ட் ஐஓடி யூஸ் பண்ணுறாங்க. அதில் காய்கறிகள்லாம் வந்து வந்து தயாரித்து அது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதே மாதிரி ஸ்மார்ட் ஃபார்மிங் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு தொழில் முனைவர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவருடைய பண்ணையை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருக்கு. இன்றைக்கி எல்லா விவசாயியும் கையில் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிறாங்க. எல்லாருமே இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு ஈஸியான விஷயமாக இன்றைக்கி பார்க்கப்படுது. இப்போது நம்மளுடைய தொழில் முனைவர்களுக்கு நாங்கள் என்ன விதமான சப்போர்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தனிநபர் வராரு, ஒரு ஐடியா வச்சுருக்காரு, அந்த ஐடியாவை ஒரு ப்ராடக்டாக பண்ணணும் அப்படிங்கிற அந்த வழிகாட்டுதல் கொடுக்குறோம். அந்த ப்ராடக்டாக பண்ண பிறகு அதற்கு என்ன மார்க்கெட்டு, சந்தையில் அதுக்கு என்ன வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த ஐடியா டு ப்ராடக்ட் கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வழிகாட்டுதல் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக அந்த ப்ராடக்டை டெவலப் பண்ண பண்ண பிறகு அதை வந்து சரியான விதத்தில் தரச்சான்றிதழ் பெறுவதற்கு வழிகாட்டுதல் கொடுக்குறோம்.